எப்ப தமிழ்நாட்டை ரெய்டு நடந்தாலும் தமிழ்நாட்டை சார்ந்த துணை முதலமைச்சரோ இல்ல முதலமைச்சரோ இல்ல துரைமுருகனோ யாரோ ஒருத்தர் அங்க டெல்லிக்கு போறாங்க. ரெய்டு நடந்தாலே டெல்லிக்கு போறீங்கன்னா இல்ல, அது மரியாதை நிமித்தமான சந்திப்பு. ரெய்டு நடக்கும் போது தான் நிர்மலா சீதாராமன் மேல மதிப்பு வருமா, மரியாதை வருமா? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. சரி, பாஜக இதுல நேர்மையாக உண்மையாக ரெய்டு நடத்தி இந்த முறைகேடுகளை கண்டுபிடிச்சு எத்தனை பேரை இது வரைக்கும் கைது பண்ணியிருக்கிறது அப்படிங்கிற கேள்வியும் உருவாயிருக்கிறது. 2011ல இருந்து 2015 வரைக்கும் அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அவர்கள் வேலை வாங்கி தருவதாக ஏமாற்றியதாக வந்த குற்றச்சாட்டு அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டார். இப்போது அவர் விடுதலை செய்யப்பட்டார். அதற்கு பிறகு டாஸ்மாக்ல ரெய்டு நடத்தினாங்க. கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய் பாட்டிலுக்கு மேல, பாட்டிலுக்கு 10 ரூபாங்க மாதிரி பாட்டிலுக்கு மேல 10 ரூபாய்க்கு வாங்கினத முறைகேடு நடந்திருக்குது. நேரடியாக மேனுஃபேக்சரிங் யூனிட்ல இருந்து நேரடியாக டாஸ்மாக் வந்திருக்கு. இடையில டாஸ்மாக் குடோனுக்கே போகல சரக்கு. 11 ரூபாய் பாட்டில நேரா 150 ரூபாய்க்கு வித்துருக்காங்க. அரசுக்கு வந்து அரசுல இருந்து தான் வரணும், அது வரல. இதுல பல லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் அடிச்சிட்டாங்க. இதுல வந்து ஆகாஷ் பாஸ்கரன், ஜூஜு இப்படி பல பேர் அடிபட்டுச்சு. இப்ப என்னன்னா நீதிமன்றம் இவங்க யாருக்குமே தொடர்பு கிடையாது, இவர்களை கைது செய்ததை அமலாக்கத்துறை கண்டிக்கிறோம், அமலாக்கத்துறை அவங்க இருந்து எடுத்த ஆவணங்களை செல்போன் எல்லாத்தையும் கொடுங்க அப்படின்னு மொத்த வழக்கையும் ரத்து செய்து அவர்கள் அத்தனை பேரையும் விடுவித்து விட்டது. அந்த டாஸ்மாக்ல அதுக்கு பிறகு எந்த நகர்வையும் அமலாக்கத்துறை எடுக்கல. உலகத்துக்கே தெரியும் டாஸ்மாக்ல முறைகேடு நடந்திருக்குன்னு அமலாக்கத்துறை தான் சொல்லிச்சு. முறைகேடு நடந்திருக்குன்னா 6 மாசத்துக்கு முன்னாடி ரெய்டு நடத்தினாங்களே, அதன் பின் என்ன நடந்துச்சு? சமாதானமா?